Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, இந்த கடைசி காலத்துல ஆண்டவருடைய வருகையை குறித்த எண்ணத்தோடு நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படி கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது. அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீர் எங்களோடு பேசும். உம்முடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது. வல்லமையான வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இதுல முக்கியமாய் சொல்லப்பட்டிருக்கிறது கடைசி நாட்களில் உண்டாகிற சம்பவங்களை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஏழு முத்திரையை குறித்து இந்த அதிகாரத்துல நீங்க பார்க்க முடியும். அதிலும் ஐந்தாவது அதிகாரம் வரைக்கும் ஒன்றிலிருந்து ரெண்டு மூணு வரைக்கும் ஏழு சபைகளை குறித்து சபை ஆண்டுடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்கிறதை குறித்து பேசப்பட்ட ஆண்டவர், அதை தாண்டி நான்கு ஐந்து இந்த பரலோகத்தை குறித்த மகிமையான ஒரு அனுபவத்தை, சபைகள் எப்படி அந்த மகிமையின் அனுபவத்தை பெறுகிறார்கள் என்பதை குறித்தும், இந்த வருகையில் அவர்கள் ஆண்டவரோடு கூட நிற்கிற அனுபவத்தை குறித்து அங்கே நான்கு ஐந்துல நம்ம பார்க்க முடிகிறது. ஆறுல இருந்து அந்தி கிறிஸ்துவின் காலம் ஆரம்பிக்கிறது. இப்போ ஆறாவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரைக்கும் அந்தி கிறிஸ்துவின் காலங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவின் காலத்துல என்னென்ன சம்பவம் நடக்கும். ஆனால் இப்பொழுது நம்ம அந்தி கிறிஸ்துவ இந்த பூமியில இன்னும் வெளிப்படலை. ஆனால் முதல் நூற்றாண்டிலிருந்தே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, அந்தி கிறிஸ்துவின் ஆவி இந்த பூமியில செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அந்தி கிறிஸ்து பெர்சனா இந்த பூமியில இன்னும் வெளிப்படவில்லை, லிட்டரலா வெளிப்படலை. ஆனால் அவனுடைய ஆவி இன்னைக்கும் கிரியை செய்து கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் கர்த்தரை அறிகிற அறிவுல வளராதபடிக்கு அவன் அதற்கு எதிரடையாக இன்னைக்கு காரியங்களை நகர்த்தி கொண்டுதான் இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இந்த ஆறாவது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் அங்காங்கே இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சுத்தமா நடக்கல, அது மொத்தமா அந்தி கிறிஸ்து நாட்களை தான் நடக்கும் என்பதற்காக அல்ல. அங்காங்கே என்ன செஞ்சுட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் காரியங்கள் இந்த பூமியில நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. ஒரு சிவப்பு சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது, அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ள ஒருவர் பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதான சம கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான. அப்படி என்று சொன்னால் கடைசி காலம் சமாதானம் குறைகிற ஒரு காலம் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது. எங்க பார்த்தாலும் சமாதானம் இல்லை, எங்க பார்த்தாலும் சமாதானத்துக்கு எதிரான காரியங்கள் பூமியில பெருகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம நினைப்போம், ஏன் ஒரு கடவுள் இருக்கிறாரா, இப்படிப்பட்டதான சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை பூமி எங்கு நிரம்பி இருக்கிறது, ஏன் ஏன் என்று சொல்லி பல கேள்விகள் கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களாக இஸ்ரவேலுக்கும் ஈரானுக்கும் பெரிய ஒரு யுத்தத்தின் பாதையில நாங்கள் கடந்து போனோம். அதுல அமெரிக்கா உள்ள வந்துச்சு. உலகம் தழுவின விதத்துல மத்திய கிழக்கு நாட்டுல ஒரு பெரிய சமாதானத்தை இழந்து, அதிபர்களுடைய ராஜாக்களுடைய சமாதானம் இழந்து, ஜனங்களுடைய சமாதானம் இழந்து, பலவிதமானது உன் துன்பத்துல இன்னைக்கு போனதை நீங்களும் நானும் பார்த்திருப்போம். ஏன் இப்படி நடக்கிறது? ஒருவரை ஒருவர் கொலை செய்கிறாங்க. சர்வ சாதாரணமா ஒரு ஒரு இடத்துல இருந்து பட்டன் தட்டி விடுறாங்க, மிசைல் தட்டி விடுறாங்க, ஏவுகணை போய் எங்கோ போய் விழுது, பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் மரித்து போறாங்க. கொலை செய்யத்தக்க ஒருவரை ஒருவர், அவர்களும் மனிதர்கள் தான். இந்த மிசைலை டச் பண்ணி விடுறவனும் மரு மிருகமா அதை ஆன் பண்ணி விடுறான் இல்லை, ஏதோ ஒரு மனிதன் தான் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறான். ஆனால் அந்த மனிதனுக்கு பின்னாடி கிரியை செய்கிறது மிருகமாகிய பிசாசின் கிரியைகள். ம மனிதனை இன்னைக்கு மிருகமாய் மாற்றி, மனிதன் மனிதனையே நேசிக்காதபடிக்கு அவனை மிருகமாய் மாற்றி இன்னைக்கு கிரியை செய்கிற காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் கடைசி காலம். இப்போ ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக மனிதனை மனிதனை கொலை செய்வதற்கு அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? துடித்து கொண்டிருக்கிறான். ஒரு ஒரு நாடுகளை போட்டி போட்டு கொலை செய்யும்படிக்கான கொலை வெறியின் ஆவிகள் இன்னைக்கு உலகத்துல பெருகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப சமாதானம் பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுகிற காலத்துக்கு முன்னாடி நம்ம வந்திருக்கிறோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, மனிதன் இந்த உலகத்துல சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிறான். நிம்மதி, இன்னொரு வார்த்தையில பார்த்தா நிம்மதி இல்லை. ராஜாக்கள் பணம் படைத்தவனுக்கும் நிம்மதி இல்லை, பணம் இல்லாதவனுக்கு நிம்மதி இல்லை. இந்த உலகமே நிம்மதியை இழந்து இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறிந்திருந்து உங்களுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லையா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை? ஏன் வாழ்க்கையில தினம் தினம் பிரச்சனைகள் பெருகி கொண்டிருக்கிறதே, சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி ஒருவேளை கண் கலங்கி வேதனையோடு இதை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் தர அவர் வல்லவரா இருக்கிறாருங்க. சமாதானம் பூமியிலிருந்து நஷ்டப்பட்டு போற காலம்தான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷமான சமாதானத்தை வைத்திருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரை அறியாத இன்னும் விக்கிர ஆராதனையோடு உண்மையான தெய்வத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு நீங்க இருந்தீங்கன்னா சமாதானம் உங்களுக்கு இல்லை என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. கர்த்தரை அறியாத வரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல மட்டும்தான் சமாதானம் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நான் தான் சமாதான கர்த்தர், சமாதான பிரபு என்று சொல்லி ஆண்டவராக இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது. சமாதான பிரபு மட்டும்தான் சமாதானம் தர முடியும். ஒருவேளை இன்னைக்கு கொடுக்கிற உலகமோ பணமோ உங்களுக்கு ஒரு சின்ன சமாதானத்தை கொடுக்கறது மாதிரி இருக்கலாம். ஆனால் அது நிரந்தரமான சமாதானம் கிடையாது. அது எல்லாமே டெம்பரரியான சமாதானம் தான். ஒரு காரியம் நடக்கும்போது உங்களுக்கு சமாதானம், பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். ஆனால் நிச்சயமாகவே பெர்மனண்டாய் சூழ்நிலைகள் எல்லாம் எதிராயிருந்தும், உங்களுக்கு எதிராக எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்னாடி இருந்தும், அந்த சூழ்நிலையிலும் நீங்க பீஸ் ஆஃப் மைண்ட்ல இருக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த சமாதானம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல மாத்திரம்தான் உண்டு. ஏனென்று சொன்னால் உலகம் கடைசி காலத்துல சமாதானம் இல்லாத காலம்தான். ஆனால் அவரை அறிந்து கொள்ளும் போது அவர் ஒரு விசேஷித்த சமாதானத்தை தருவேன் என்று சொல்லிவிட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிவிட்டு போனார். அது இன்றைக்கும் அவரை நம்புகிறவர்களுக்கு அப்படிப்பட்ட சமாதானம் இன்னைக்கும் நடந்து கொண்டுதான், கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்காய் சொல்லப்பட்டிருக்கிறது.
யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த வசனத்தை நான் படிச்சுட்டு இருக்கும்போது நான் இப்படி யோசிச்சேன், ஏன் ஆண்டவர் சமாதானத்தை வைத்து போகிறேன்னு சொன்னாரு? இந்த இடத்துல இப்படி சொல்லிட்டு போனா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான ஜனங்கள் இயேசுவை நம்பியிருப்பாங்க. எப்படி சொல்லியிருந்து போனா, சமாதானத்துக்கு பதிலாக நான் உங்களுக்கு பணத்தை உங்களுக்காக நான் வைத்து போகிறேன், இந்த உலகத்துல பொன்னையும் பொருளையும் உங்களுக்காய் வைத்து போகிறேன் என்று சொல்லிட்டு இயேசு சொல்லிட்டு போயிருந்தான்னு வைங்களேன், இந்த உலகத்துல இன்னைக்கு கரண்ட் டேட்ல அரௌண்ட் எண்ணூறு கோடிக்கு அதிகமான ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஜனங்களும் ஆண்டவராக இயேசுவை நம்பியிருப்பாங்க. ஏனென்று சொன்னா இந்த உலகமே பணத்துக்கு முன்னாடி தான் போயிட்டு இருக்கு, உலகமே பொருளாசைக்கு நிரம்பி தான் இருக்குது. அப்போ ஆண்டவர் அப்படி சொல்லிட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு எல்லாரும் இயேசு இடத்துல வந்திருப்பாங்க. ஆனால் அவர் சொல்லவே இல்லை. ஆனா இந்த வசனத்தை படிச்சுட்டு இருக்கும்போது அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஏன் ஆண்டவர் அப்படி சொல்லிட்டு போயிருந்தேன்னா இன்னைக்கு உலகமே அவருக்கு முன்னாடி போயிருக்கும். நான் அவர் சொல்லிட்டு போகலைங்க, அவர் வேற, அதெல்லாம் மனுஷன் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. அவரு தேவன், அவர் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லிட்டு போனாரு, என்னுடைய சமாதான சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போறேங்க. ஆண்டவராகிய தேவன் நமக்கு சொல்றாரு, நான் இந்த பூமியில வச்சுட்டு போன ஒன்னே ஒண்ணு, அவர் நமக்காய் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார் அல்லவா, மரித்து அவர் மரித்து உயிரோடு எழும்பினார், இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறார். ஆனா அந்த பூமியில அவர் ஒன்னை வைத்துட்டு போயிருக்கிறாரு, சமாதானத்தை வைத்து கொண்டு போயிருக்கிறார். இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு அனில் அம்பானிக்கும் சரி அதானிக்கும் சரி கோடிக்கணக்கான பணம் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு நிம்மதி இல்லைங்க. ஏனென்று சொன்னா அவங்க பணம் பணம் பணம்னு சொல்லி பணத்துக்கு பின்னாடி அலைஞ்சிட்டாங்க. கோடிக்கணக்கான பணம் அக்கௌண்ட்ல இருக்குது, எவனாவது ஹேக் பண்ணிடுவானா, எவனாவது அக்கௌண்ட்டை திருடி போயிடுவானா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கலக்கம் தான். இன்னைக்கு பாருங்க, உலகத்திலேயே ஆஹ் பணக்காரரான எலன் மஸ்க் அவர் எடுத்துப்பாங்க, கோடிக்கணக்கான பணம் இருக்குது, ஆனால் இருதயத்தில் சமாதானம் இருக்காது. பர்சனலாக போய் பார்த்து பேசினா தெரியும். நிறைய பணம் இருக்கிறவங்கள்ட்ட நான் பேசியிருக்கிறேன், ஒருவரோடு கூட பேசினேன், அவருக்கு சில நூறு கணக்கான நூறு கோடிக்கு அதிகமான பணம் இருக்கிறது, லேண்ட் இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்ல முக்கியமான இடத்துல லேண்ட் இருக்குது, அந்த ஒரு சென்ட்டுக்கே சுமார் ஒரு கோடி ரூபா போகும் அப்படின்னாரு. அவ்வளோ மெயின் சிட்டியில் இருக்குது. ஆனால் அவர் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை. ஏன்னா அவர் பெஹ்ரில் இருக்கிறாரு, ஃபாரினில் இருக்கிறாரு, இந்த லேண்டை எவனாவது எடுத்து போயிடுவானா, நைட்டோட நைட்டு லேண்ட் எடுத்துகிட்டு ஓட முடியாது. ஆனால் இது இன்னும் பல விதமான காரியங்களை செய்யலாம், அந்த லேண்டில் பல முக்கியமான காரியங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்போ சொன்னார், அப்பா எனக்கு பணம் இருக்குது, ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை. அவர் அப்படியே அப்படியே சொன்னார். அப்போ தான் நான் யோசித்தேன், உண்மைதான், பணம் இருக்கிறவனுக்கு என்ன இல்லை, நிம்மதி இல்லை. ஏன்னா எவனாவது திருடிட்டு போயிடுவானா, எவனாவது எடுத்துகிட்டு போயிடுவானான்ற ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் நிம்மதியை தரப்போறேன்ப்பா, ஏன் நிம்மதியை நான் வச்சுட்டு போயிருக்கிறேன், ஏன் சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போயிருக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறது. உலகம் ஒருவேளை சமாதானம் கொடுக்கறதுக்கு பணமோ பொண்ணோ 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 கொடுக்கும், ஆனால் அந்த சமாதானம்லாம் கொஞ்சம் டெம்பரரி தான்.
அதெல்லாம் கொஞ்ச நாளுக்கு மட்டும்தான் உங்களை ஹாப்பி பண்ணும், நிம்மதியாக இருக்கும். ஆனால் அந்த கொஞ்ச காலம் தாண்டும் போது அந்த நிம்மதி மாறி போயிருங்க. ஒரு மனுஷன் கொடுக்குற சமாதானம், ஒருவேளை நான் உன் கூட இருப்பேன், உன் பிரச்சனை வரும்போது நான் கூட இருப்பேன்லாம் சொல்லுவாங்க. ஒருவேளை கொஞ்ச காலம் இருக்குவாங்க, ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் இருப்பாங்க. அந்த சுச்சுவேஷன் தாண்டும் போது அவங்க பிரச்சனை கைவிட்டு மாறி போகும்போது அவங்கெல்லாம் உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதான் உண்மை. அதான் மனிதனுடைய உதவி. மனிதனுடைய மனிதன் அவ்வளவுதான் நமக்கு சமாதானமா இருக்க முடியும், அவ்வளவு கொடுக்க முடியும், அவ்வளவுதான் லிமிட்டு தான். ஆனால் லிமிட்லெஸ்ஸாய் கொடுக்கக்கூடிய தேவன் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் மனுஷன் உலகம் கொடுக்குற மாதிரி, உலகத்துல இருக்கிற மனிதர் கொடுக்குற மாதிரி, உலகத்துல இருக்கிற பிசாசு கொடுக்குற மாதிரி நான் கொடுக்க போறதில்ல. என்னுடைய சமாதானம் நிரந்தரமான சமாதானம். அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கொடுக்க அப்படி நான் கொடுக்கறதில்ல, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும்பதாக என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஒரு மனிதனுக்குள்ள அந்த ஒரு உண்மையான நிம்மதி இருந்துச்சுன்னா அவன் எப்படி இருப்பானா, அவனுக்குள்ள கலக்கமே இருக்காதுங்க, அவனுக்குள்ள பயமே இருக்காது. சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருக்கலாம், எத்தனை விதமான பிரச்சனைகள் அவனை சூழ்ந்திருக்கலாம். குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம், வேலையில பிரச்சனை இருக்கலாம், பொருளாதார பிரச்சனை இருக்கலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் அவனுக்குள்ள கலக்கமே இருக்காது. கலக்கம் வர மாதிரி இருக்கும், ஆனா போயிடும், உங்களை தெரியும், அதை கண்ட்ரோல் பண்ணாது. இன்னைக்கு நிறைய பேர் கலங்க பண்ணு கலங்கி கலங்கி கவலைப்பட்டு பயந்து ஒவ்வொரு நாளும் செத்துட்டு இருக்கிறாங்க, பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் என்று சொன்னால் சமாதானம் இல்லை. ஒரு மனிதனுக்குள்ள சமாதானம் இல்லைன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், அவன் கலங்கி கொண்டே இருப்பான். எந்த பிரச்சனை பார்த்தாலும் அவனுக்குள்ள படார்னு இருதயம் பிடிச்ச மாதிரி இருக்கும். திடீர்னு கலங்கிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பயப்படுவாங்க, பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயம் அவங்களை ஆளுகை செய்து கொண்டே இருக்கும். பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும். அந்த பிரச்சனைகளை அவங்களால் ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஆனால் எந்த ஒரு மனிதன் உண்மையாய் ஆண்டவரை தேடி வந்து அவரை ஆண்டவருக்காய் தன்னை வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறானோ அவனுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷமும் சமாதானமும் அவனுக்குள்ள இருக்கும். அவனுக்குள்ள பயம் இருக்காது. பயம் வரும் மாதிரி இருக்கும், பயம் அப்படியே வரும், தெரியாம அவனை தெரியாம போயிடும். அந்த பயம் அவனை கண்ட்ரோல் பண்ணாது, அந்த கலக்கம் அவனை கண்ட்ரோல் பண்ணாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருங்க. அதனால் இன்றைக்கு இந்த கடைசி காலத்துல சமாதானம் நமக்கு இல்லாம நம்மளால ஊழியம் பண்ண முடியாது, குடும்ப வாழ்க்கை நடத்த முடியாது, பர்சனல் லைஃப் வாழ முடியாது, வேலை செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நான் கடைசி காலம்தான், சமாதானம் உலகத்துல இருந்து போகும் உண்மைதான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவர் சமாதானத்தை கொடுத்து போயிருக்கிறார். அதனால எத்தனை விதமான எதிரான எதிர்காற்றுகள் வந்தாலும் இயேசு கிறிஸ்துவ பாருங்க, அவர் எத்தனையோ பாடுகள், அவர் அவருக்கு தேவன் தான், மனுஷகுமாரனா தான் பூமிக்கு வந்தாரு. அவருக்கு விரோதமா எத்தனையோ மக்கள் எழும்பி வந்தாங்க. ஆனாலும் அவ்வளோ பிரச்சனைகள் மத்தியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவ்வளோ பிரச்சனை. ஏன்னு சொன்னா அவர் மனுஷனா வந்ததுனாலதான் அவருக்கு பிரச்சனை. அவர் கடவுள் மாதிரி அப்படியே நான் கடவுள்பா என்ன என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவர் தோரணையா நடக்கல. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடவுளாகவும் செயல்பட்டார், ஹண்ட்ரட் பர்சன்ட் மனுஷனாகவும் செயல்பட்டார். அவர் மனுஷனாய் செயல்படும் போது நமக்கு வர வேண்டிய எல்லா பாடுகளும் அவருக்கு வந்தது, எல்லா பிரச்சனைகளுக்கும் அவருக்கு வந்தது. ஆனா அந்த பாடுகளிலும் பிரச்சனைகளிலும் அவர் சமாதானமா இருந்தார். ஏனென்று சொன்னால் பிதாவுடைய சமாதானம் அவருக்குள்ள இருந்துச்சுங்க. இன்னைக்கு அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஆண்டவர் வருகைக்காய் நாம் ஆயத்தப்படுவோம். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவை, நீ பேசின எல்லா வார்த்தைக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் முப்பது அறுபது நூறு மடங்கு கனி உள்ளதாய் மாறட்டும். வருகைக்காய் ஆயத்தப்படுத்தும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.